ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிக்காக வந்து தமிழ்நாட்டு சாப்பாடு தான் வந்து ஒன்று செஞ்சு கொடுத்தேன். என் அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு செஞ்சு கொடுத்தது. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு அது தெரியும். ஆமாங்க, நான் வந்து முருங்கைக்கீரை போட்டு ராகி மாவில் வந்து அடை செஞ்சு கொடுத்துருந்தேன். அதை தான் பார்க்க போகிறோம். அரியோடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது, அரி எப்படி சாப்பிட்டா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. நிறைய பேர் நேற்று போட்ட ஹோம் டோருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா கெவுரு மாவு அடை சுடுறதுக்காக தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, அரிக்கும் எனக்கும் வந்து நைட்டுக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து இதை முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே உருவி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக என்னென்ன போடுறேன் அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? இது முருங்கைக்கீரை அண்ணி வீட்டில் போயிட்டு பறிச்சுட்டு வந்தேன் நான், சின்ன அண்ணி வீட்டில். இப்போ இது எல்லாத்தையுமே உருவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கெவுரு மாவு. இதில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஜீரகம் போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை வந்து உருவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மூணு வெங்காயம் வச்சுருக்கேன். இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் இன்னும் உப்பு போடல, நான் உப்பு போடணும். பயங்கரமாக வந்து தண்ணியில் கை வைக்கிறதுனால மூக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஏறுது, மூக்கில் இருந்து மண்டைக்கெல்லாம். என்ன சரி, ஓகே, இதை எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பண்ணிகிட்டு இருக்கேன்னா பூண்டு உரிச்சிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு பூண்டு த ஒரு பத்து பல்லு பூண்டு தட்டி போட்டால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் அப்படின்ட்டு. வெங்காயம் இந்த அளவு கட் பண்ணி போட்டேன். என்கிட்ட காஞ்சி போன பச்சை மிளகா தான் இருந்தது, அதனால் அதையும் கட் பண்ணி போட்டேன். இருங்க, இப்போ பூண்டை தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் கீரையெல்லாம் போட்டு பிசைகிறப்ப பார்க்கலாம். வந்து நம்ம தட்டி வச்ச பூண்டையும் போட்டாச்சு. அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நான் உப்பு போடுகிறேன். உப்பு கரிக்குமா என்னன்னு தெரியல, சரி கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. இப்போது இதில் முருங்கைக்கீரையும் நம்ம போட்டுடலாம். என் வாழ்க்கையில் இதெல்லாம் நான் செஞ்சதே கிடையாது. ஆனால் இப்போ பாருங்கள், தேடி தேடி ஒவ்வொன்றும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். ஓகேங்களா? இருங்க, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரை போட்டாச்சு. இப்போ வந்து கையால் ஃபஸ்ட்டு இப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வெங்காயம்லாம் போட்டிருக்கோம், அதனால் நமக்கு தண்ணி திட்டம் எவ்வளோன்னு தெரியாது. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா எங்கள் பாட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்கங்க கிராமத்தில். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்ன்ட்டு. கீரையை கட் பண்ணி போடணுமா என்னென்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் அப்படியே போட்டேன்.
ஓகேங்களா? இதை வந்து இப்படி வந்து இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இப்போ இதை நான் பிசைஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு வந்து இதை பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஆனால் இதுக்கு இன்னும் தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் இதை நம்ம வந்து இப்படி பிடிச்சி நம்ம அடை மாதிரி இப்படி வச்சு தட்ட முடியும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே ஒரேடியாக எடுத்து வச்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா உட்காந்து உட்காந்து எந்திருக்க வேண்டிய வேலையை வரும். அதுக்காக பார்த்தீங்களா, நான் இந்த அளவுக்கு பிசைஞ்சு ஒரு நாலு உருண்டையாக இப்போ வச்சுருக்கேன். இதை போட்டு எடுக்கும்போது இப்போ நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து இதை நான் செய்யும்போது பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். இப்போ ஹரி வந்து டியூஷன் போகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஹரிக்காக வந்து இதை வந்து செஞ்சிடலாம். பார்த்தீங்களா? இப்போ ஹரிக்காக வந்து இதை வந்து நம்ம செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாசனையே நல்லா இருக்குது. இப்போ வந்து இதை எப்படி செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து பிளேட் மேலே வச்சு தான் தட்டுவாங்க. துணி துணி இருக்குல்ல, ஒயிட் கலர் துணி, அந்த துணியை நனைச்சி அது மேலே போ தட்டு மேலே போட்டு அதுக்கப்புறம் வச்சு தட்டுவாங்க. என்கிட்ட ஒயிட் கலர் துணி இல்லை, எப்படி தட்ட போகிறேன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் பார்க்கலாம். அது கேட்டு பிறகு நான் டியூஷன் போகிறதுக்கு என்ன சாப்பிட்டு போவோமா அப்படின்ட்டு நான் அவன்கிட்ட சொன்னேன். இரு சாமி, நான் வந்து உனக்கு வந்து செஞ்சு தரேன், ஸ்பெஷலாக ஒன்று செஞ்சு தரேன் அப்படின்னா அது இதுதான். காலையில் இந்த கஞ்சி கூழ் கரைச்சி கொடுத்ததுக்கே, கூழுனா வந்து நம்ம மாவு புளிக்க வச்சு செய்வோம்ல, அப்படி இல்லை, உடனே வந்து நம்ம செஞ்சு கொடுப்போம்ல கூழ் கஞ்சி மாதிரி, அந்த மாதிரி செஞ்சு காலையில் நானும் வந்து நான் அதை செஞ்சு நான் கொடுத்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை செஞ்சு கொடுக்குறேன். எப்படி ரியாக்ஷன் இருக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. அந்த க கூழ் கஞ்சி இருக்குல்ல, அதை காய்ச்சி கொடுத்தேன். ஏன்னா அதெல்லாம் எலும்பு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை, ரொம்ப இதுவாக இருக்கான். அதனால் வந்து அதை செஞ்சு கொடுத்தேன். இப்போ வந்து இதை செஞ்சு கொடுக்க போகிறேன். எப்படி இருக்க போகுது அவன் ரியாக்ஷன் எனக்கு தெரியல. சரி ஓகே பார்ப்போம். முதல் நம்ம தவாவை பற்ற வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, தவாவை பற்ற வச்சாச்சு. உங்களுக்கு இருங்க, நான் இந்த பக்கம் அடுப்பக்கம் காமி. நான் வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டேன். இப்படி கையை நனைச்சிட்டு ஓகே, இப்போ வந்து நான் வந்து இது மேலேயே வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன், தட்டி பார்க்குறேன் எப்படி வருதுன்ட்டு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடலாம். என்னங்க உடையுது?
ஓகே, இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தட்டி இருக்கோம். இப்போ இது வந்து மேலே அரிக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடலாம். ஓகே, இது சிம்முலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பட் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல என்ன, ஆனாலும் பார்க்கலாம் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. என் வீட்டில் இங்கே பார்த்தீங்களா எத்தனை அஃப்ரெஷ் டப்பா. என் வீட்டில் ஃபுல்லாக வெறும் அஃப்ரெஷ் டப்பாங்க தாங்க, வெளிச்சம் தெரியல. ஓகே, இது சிம்மில் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது, வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, பாருங்க. ஓகே, வேகட்டும். இப்போ வந்து திருப்பி போடலாம். குட்டி தோசை இது. கை உடையுது. பட் இது வந்து எனக்கு தெரிஞ்ச அரிக்கு இது பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஆனாலும் ஹெல்த்தி இது செஞ்சு கொடுக்குறேன். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இதை சாப்பிட்டு தான் ஆகணும் அவன். இதை திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். உண்மையாக சொல்கிறேங்க, செம்ம வாசனை. அது அந்த பூண்டோடைய வாசனைலாம் வந்து உண்மையாக ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் நம்ம குட்டிக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஆனாலும் பார்ப்போம், பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவன் இன்னைக்கு இதை தான் சாப்பிட்டு போகணும் டியூஷனுக்கு. பார்க்கலாம். எப்போவுமே பசங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்ல பொருளை கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டு தான் அழுவாங்க. அதில் அரியுமே ஒரு ஆள். ஓகே, இப்போ வந்து இன்னும் வந்து மூணு இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் வந்து மூணு வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஒன்று மட்டும்தான் அரிக்கு செஞ்சுருக்கேன். அதை சாப்பிட்டு சார் எப்படி இருக்குதுன்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் என்ன நம்ம எனக்கு ரெண்டு அரிக்கு ரெண்டு, நான் அந்த கணக்கில் தான் நாலு செஞ்சேன். அவன் பிடிச்சி சாப்பிட்டானா ஓகே, அப்படி இல்லைன்னா ஒன்று எடுத்துகிட்டு போய் அண்ணிங்க கிட்ட கொடுத்துருவேன் நான். சரி ஓகே, இப்போ நான் இதை எடுத்துகிட்டு அரியை கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். இங்கே பார்த்தீங்களா, ஆஹா சூப்பராக வாசனை வருது. இப்போ வந்து நம்ம அரியை கூப்பிட்டு இதை சாப்பிட சொல்லி கொடுத்துடலாம். நான் போய் அரியை கூப்பிட்டு வந்துடுறேன். வெளியே விளையாடுறாரு. எங்கே போயிருக்கான்னு தெரியலங்க. நானும் அரி அரின்னு கத்திட்டு வந்திருக்கேன்.
வரல. ஆனால் இங்கே பாருங்கள், ரெண்டாவது எனக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றாமல் திரட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் நான் எனக்கு எண்ணெயே ஊற்றலை, ஏன்னா நான் டயட்டில் இருக்கிறதுனால எனக்கு எண்ணெய் போடலை. நான் எண்ணெய் போடாமல் செஞ்சுருக்கேன். சரி, சார் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம ஹரிக்கு வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? வந்து வந்துட்டாங்க. இப்போ ஹரிக்கு வந்து நம்ம வச்சு கொடுத்துடலாம், சாப்பிட்டு சொல்லட்டும். இப்போது ஹரிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாங்க. ஒழுங்காக உட்காருங்க. இந்தாங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சுருரு.
ஊதி ஊதி சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
என்ன போட்டிர?
வெங்காயம் போட்டிருக்கேன், கீரை போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ம் ம் ஆவ்
தோசை.
இது பொற பொற பெற பொற போட்டியா?
ம்
இது சொல்ல விட்டியா?
ம் சரி, சாரி சொல்ல மறந்துட்டேன். சாப்பிட்டு சொல்லுங்கள்.
ம் ம்
ஒழுங்காக உட்காந்து பிச்சு சாப்பிட்டு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி உட்காந்துருக்கீங்க ஹரி?
ஐயோ
ஆ, ஒழுங்காக உட்காருங்க.
சுருரு.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு டக்குன்னு சொல்லுங்கள்.
சார் கெத்த புரு சமோசா. ஆ
சரி, ஆறட்டுமா?
ஃபேன் போடுங்க.
ஃபேன் போடவா? குளிருதுங்க.
ம் ஹலோ.
சாப்பிடுங்க, சாப்பிடு. அவனை அவங்க அப்பா எப்படி அடிக்கிறார் பார்த்தியா?
ம்
பொய் சொல்லாமல் உண்மை சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு.
ம் அழகு.
நல்லா இருக்கா? உண்மையா?
சத்தியமா.
அப்பா நிஜமா நல்லா இருக்கா?
ம்.
சரி, ஃபுல்லாக சாப்பிட்ருங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கா நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய். சாப்பிடு, அதுதான் சாப்பிட்றதுக்கு பொறி இல்லை. இந்தா இங்கே வா, இந்தா. ஏய், சாப்பிட்லன்னா போ. செஞ்சு முடிச்சிட்டாங்க, அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு இருக்குது இதில், அடுப்பில் ஒன்று இருக்குது. ஹரி வந்து ஒன்று சாப்பிட்டுட்டு போயிட்டான். எனக்கு நைட்டுக்கு இதுதான் சாப்பிட்றதுக்கு. உண்மையாக சொல்கிறேன், இன்னும் நான் டேஸ்ட்டு பண்ணல, எப்படி இருக்கும்னு தெரியல. சரி, ஓகேங்க, பாய்ங்க எல்லாருக்கும். ஹரி டியூஷன் போயிட்டான். இதை ஒன்றே செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நான் சாப்பிட்றேன். பாய்.